Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நம்ம கடைசியா பேசிட்டு இருந்தது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் உள்ள பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில். கேக்குதுங்களா? எல்லாத்துக்கும் கேக்குதுங்களா?
கேக்குதுமா, கேக்குது.
கேக்குதுமா, கேக்குதுமா, கேக்குதுமா.
பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயில்ல வந்து நம்ம கணவன், அதாவது சீதையும் ராமனை ஒன்னா சேர்த்துனது ஹனுமான் தான். அதனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அங்க போய் நம்ம வழிபாடு செஞ்சா கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி இந்த ராமாயணத்துல வந்து ராமர் வந்து ராவணரை வதம் செய்த காரணமே நம்ம அனுமன் தான் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணார். அதனால நம்மளுக்கு ஏதாவது கோர்ட்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த கோயில்ல போய் வழிபாடு செஞ்சா கோர்ட்டு பிரச்சனை தீரும். அங்க இருக்கிற ராமர் பாதத்தை வழிபாடு செஞ்சா அரசு வேலை கிடைக்கும். அடுத்தது வந்து திருப்பூர் மாவட்டம் கொழுமம் அப்படிங்கிற ஊருக்கு, அந்த ஊர்ல வந்து இருக்கிற சிவன் கோயில்ல வந்து அனைத்து நவகிரகங்களும் இருக்காங்க. அங்க போய் பித்ரு தோஷ நிவர்த்திக்காகவும் நவகிரக தோஷ நிவர்த்திக்காகவும் சனி தோஷ நிவர்த்திக்காகவும் வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யும் போது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அப்புறம் வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மாரியம்மன் வழிபாடு. நம்ம எல்லா ஊர்லயும் மேக்சிமம் மாரியம்மன் இருக்கு, இல்ல 7 ஊருக்கு ஒரு மாரியம்மனால் இருக்கும். அந்த மாரியம்மனை மாதம் ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய பிரச்சனைகளை அந்த மாரியம்மன் மாற்றி விடுவாள். எனவே மாரியம்மன் வழிபாடு சிறந்ததா நம்ம சொல்றாங்க. அடுத்தது வாராகி வழிபாடு. இப்ப இந்த கலிகாலத்துல வந்து வாராகியம்மன் வழிபாடு சிறப்பா கொண்டாடி இருக்காங்க. நம்ம வாராகியோட வழிபாட்டை எடுத்துக்கும் போது நம்ம வாழ்க்கை வந்து வளமாகும் அப்படின்னு நம்ம, அதாவது வந்து இப்ப எல்லா ஜோதிட சாஸ்திரியும் வாராகி வழிபாடு சொல்றாங்க. எங்க குருநாதர் வந்து எங்களுக்கு வாராகி உபாசனை இதை தந்திருக்காங்க. அதனால அன்னை வாராகியை நம்ம வழிபடும் பொழுது நம்ம வந்து வாழ்வில ஜெயிக்கலாம். அடுத்தது கோவை திருப்பூர் மாவட்டம் செல்லப்பம்பாளையம் என்ற ஊர்ல இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோயில். அந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல வந்து பெருமாள் வந்து இருக்காரு. அங்க வந்து நிறைய கடவுள் இருக்காங்க. ஆள் உயர ஆஞ்சநேயர் இருக்காரு, யோக நரசிம்மர் இருக்காரு, சக்கரத்தாழ்வார் இருக்காரு. இப்ப இந்த கோயில்ல மெயின் என்னன்னா வாஸ்து பகவான் இருக்காரு. நம்ம குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணமே நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப வந்து வாஸ்து சரியில்லை அப்படிங்கிறவங்க இந்த கோயில்ல வந்து 11 வாரம் சனிக்கிழமை நெய் தீப வழிபாடு செஞ்சா வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆயிருது. அடுத்து அன்னபூர்ணி தாயார் இருக்காங்க. நம்ம வந்து நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படிங்கும் போது அங்க போய் நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு அன்னத்துக்கு பிரச்சனை இருக்காது. காமதேனு அங்க இருக்காங்க. அப்ப காமதேனுவை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு அனைத்தும் கிடைக்கும்.
அதே மாதிரி அங்க ஈகை சித்தர் அப்படின்னு ஈகை சித்தர் இருக்காங்க, கங்காதேவி இருக்காங்க, யம தர்மராஜா, சித்திரகுப்தர் இவங்கெல்லாம் இருக்கும்போது யம பயம் நீங்கும். அடுத்தாக சில தாந்திரிக பரிகாரங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில வந்து அந்த வடுகபாளைய ரோட்ல ஒரு கோயில் இருக்குங்க, ஜீவ சித்தி முத்தி நிலையம் அப்படிங்கிற ஒரு கோயில். அந்த கோயில்ல ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல பெரியவங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இருப்பாங்க. அவங்க வந்து 48 நாள் சாப்பிடாம இருப்பாங்க. ரொம்ப இறக்கும் தருவாயில இருக்கிறவங்க உயிர் போகாம இருந்துச்சுன்னா அவங்களுக்காக அந்த பெரியவங்களோட ரத்த சொந்தங்கள் போய் அந்த கோயில்ல வழிபாடு செஞ்சுட்டு அந்த திண்ணீர் கொண்டு வந்து அந்த கிடையில கிடக்கிற பெரியவங்களுக்கு வச்சா 3 நாட்களில் உயிர் போகும். இது வந்து அனுபவ உண்மை. அடுத்தது சில தாந்திரீக பரிகாரங்களை நம்ம பார்க்கலாம். தாந்திரீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்து பூரா ஆலய வழிபாட்டை பார்த்தோம். இப்போ வந்து தாந்திரிகம் சின்ன சின்னசா நம்மளா செஞ்சுக்கிறது தாந்திரிக பரிகாரம். இப்போ நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கல அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தொடக்க பள்ளியில இருக்கிற குழந்தைகளுக்கு லட்டு, பேனா, பென்சில் வாங்கி கொடுத்தா அந்த குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். அடுத்தது திருமணம் ஆகல அப்படின்னா ஆணா இருந்தால் வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிர ஓரையில 48 நாளைக்கு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஆலமரத்துக்கு முதல்ல வந்து ஒரு சொம்புல 7 ஸ்பூன் வெள்ளச்சக்கரை எடுத்து நிறவோட தண்ணி ஊத்திட்டு போய் 48 நாள் அந்த ஆலமரத்துக்கு ஊத்தி சூடம் பத்தி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருமணம் நடக்கும், நல்ல மனைவி அமைவார். இதே பெண்ணா இருந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் ஓரையில 48 நாள் இதே மாதிரி சக்கரை தண்ணி ஊத்தி வழிபாடு செஞ்சோம்னா அவங்களுக்கு நல்ல கணவர் அமைவார். அடுத்தது திருமணம் நடக்கிறதுக்கு நம்ம வீட்டுல ஆண் பிள்ளைகளை வச்சிருக்கிறோம், நம்ம பையனுக்கு திருமணம் ஆகல அப்படிங்கிறவங்க வெள்ளை சர்க்கரையில பிள்ளையார் உருவம் வச்சு பாவு காய்ச்சி ஏதோ ஒரு வகையில ஒரு பிள்ளையார் உருவம் பிடிச்சு 48 நாளைக்கு நம்ம வீட்டுல விரதம் இருந்து தீபம் போட்டு சாமி நம்ம குலதெய்வம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி நினைச்சு சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பா நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது ஆண் குழந்தைக்கு திருமணம் ஆகும். இதே பெண் பிள்ளையை பெற்றவங்களா இருந்தாங்கன்னா குங்குமத்துல பிள்ளையார் வச்சு 48 நாள் வீட்டுல அதே மாதிரி விரதம் இருந்து தினம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா கண்டிப்பா அந்த பெண் பிள்ளைகளுக்கு நல்ல கணவன் அமைவார். அடுத்து நம்ம குழந்தைய படிச்சுட்டு வேலைக்கு போகாம கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நாம என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 to 7 காலையில சூரிய ஓரையில ஆரம்பிக்கணும். அந்த சூரிய ஓலையில நம்ம பக்கத்துல இருக்கிற எருக்கஞ்செடி கொண்டு போய் ஒரு சொம்பு தண்ணி ஊத்திட்டு தீபம் 2 போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரோம். இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் பண்ணும்பொழுது நம்மளோட குழந்தைகளுக்கு கண்டிப்பா அரசு பதவி கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து ரொம்ப நாள் குழந்தை இல்லை, நாங்க எத்தனையோ வைத்தியம் பார்த்துட்டு குழந்தை கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஜிஹெச்ல பிரசவ வார்டு போய் அங்க குழந்தை பெற்ற தாய்மார்களையும் அந்த குழந்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு பாலும் பிரிட்டானியா பிஸ்கட்டும் வாங்கி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அடுத்தது உங்க ஜாதகத்துல மரண கண்டம் இருக்குது, உங்களால எந்த கோயிலுக்கு போக முடியாது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்லயோ பார்பர் ஷாப்லயோ போய் கண்டிப்பா மொட்டை அடிச்சிட்டோமா மொட்டை பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட மரண கண்டம் நீங்கிரு. அடுத்து நித்திய கண்டம் பூர்ண ஆயின்னு ஒரு சில ஜாதகத்துல இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அவங்க மனைவி வந்து மாங்கல்யம் அணியக்கூடாது. மாங்கல்யத்தை கழட்டி வைத்து விட்டால் கண்டிப்பா கணவரோட ஆயுள் கெட்டியாகும். அடுத்து ரத்த தானம். ரத்த தானம் ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாகன விபத்து ஏற்படும் அப்படின்னு நம்மளோட ஜாதகத்துல இருந்தா நம்ம ரத்த தானம் கொடுத்தா நமக்கு வாகன விபத்து ஏற்படாது. நாம வந்து ஒரு பக்கம் போறோம் அப்படிங்கும்போது நம்ம நல்லபடியா போயிட்டு வரோம்னா அன்னத்தை தேதிக்காய் கிழிச்சு வீசிட்டு போனா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வீட்டுக்கு நல்லா வந்துடலாம். அடுத்தது இந்த பேப்பர் பூன்னு சொல்லுவாங்க. அந்த பேப்பர் பூவை நம்ம எடுத்து நம்ம பாக்கெட்லயோ பர்ஸ்லயோ வச்சு போனாலும் கண்டிப்பா ஆக்சிடென்ட் ஆகாது. இப்படி வந்து நிறைய பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரங்களை வந்து நீங்க செஞ்சு வாழ்க்கையில முன்னேற்றம். நான் வந்து இப்ப வந்து நாங்க எங்க ஊர் பொள்ளாச்சி அப்படிங்கிறதுனால பொள்ளாச்சியில இருக்கிற கோயில்களையில ஆராய்ச்சி செய்து நிறைய கிளைண்ட் கொடுத்து அதுல வெற்றி பெற்ற பரிகாரத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனி வரும் காலங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோயில்களோட பரிகாரங்களும் சொல்லலாம்னு இருக்கிறேன். இதை நீங்க எல்லாரும் பின்பற்றிக்கணும். இப்ப வந்து உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கிறவங்க கண்டிப்பா டவுட் கேட்கலாம்.
அம்மா ஒரு சந்தேகங்கம்மா.
சொல்லுங்க.
அம்மா நிலம் ஒண்ணு விக்காமலே இருக்கு. அந்த நிலம் விக்கணும் அப்படின்னா என்னங்கம்மா பண்ணணும்?
சரிங்க. அந்த நிலத்தோட ஜலமூலையில நவதானியங்கள் போட்டு தண்ணி ஊத்தி புதைச்சு வைங்க. அந்த நவதானியங்கள் முளைக்கும் போது நிலம்
என்ன மூலைங்கம்மா?
ஈசானிய மூலை.
நன்றிங்கம்மா.
நன்றிங்க.
தேங்க்யூமா. ரொம்ப அற்புதமா நிறைய விஷயங்கள் விளக்கங்கள் கொடுத்தீங்க. இப்ப வந்து அம்மா இப்ப ஒருத்தங்க டவுட் கேட்டாங்க, அதே மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு வந்து பல விஷயங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடு எடுக்கணும், எந்த ஆலயம் போகணும், பரிகாரம் பண்ணுங்கிற சந்தேகங்கள் இருக்கும்.
சரிம்மா.
அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா நம்ம அம்மா கிட்ட கேட்கலாம், அவங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரா ஹேண்ட் ரைஸ் பண்ணி நீங்க அவங்க கிட்ட டவுட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா எனக்கே நிறைய சொல்லியிருக்காங்க. தாந்திரீக வழிபாடுகள் நிறைய நமக்கு சொல்லுவாங்க. நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நிறைய வழிபாடுகள் சொல்லி எனக்கு அது சக்சஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல சந்தோஷமா நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி அவங்க கிட்ட கேக்குறப்போ அவங்க கண்டிப்பா கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. யுவராஜ் நாச்சிமுத்து சார், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, பேசுங்க சார்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம் இப்ப பாத்தீங்கன்னா பையனுக்கு வந்து ராகு திசை நடக்குதுங்க, ஒய்ஃபுக்கு வந்து கேது திசை நடக்குதுங்க மேடம்.
சரிங்க.
இப்ப என்ன பரிகாரம் பண்ணணுங்க மேடம்?
நீங்க புற்றுக்கண் பரிகாரம் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல போய் மருதமலை குருஜி புற்றுக்கண் பரிகாரம் அடிச்சீங்கன்னா வரும். அதை அவர் எப்படி சொல்லியிருக்காரோ அது மாதிரி பண்ணுங்க.
சரிங்க சரி மேடம், சரி மேடம். இட பிரச்சனை கொஞ்சம் இருக்குங்க மேடம், அது தீர்றது.
பிரச்சனை அதான் நிறைய சொன்னனே, நிறைய பிரச்சனைக்கு திருவண்ணாமலைக்கு போங்க, செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வாங்க.
செவ்வாய்க்கிழமை கிரிவலம். சரிங்க மேடம், சரிங்க.
Thank you sir. வேற யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா?
அம்மா பணவரவுக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா.
பண வரவுக்கு நிறைய சொன்னனே, பண வரவு பண்ணுங்க. இப்ப 20 ரூபா நோட்டை எடுத்து ஒரு பெட்டியில ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கல போட்டு வச்சிருங்க. 20 ரூபா நோட்டு போட்டு வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துக்குள்ள உங்களோட தனம் பெருகும்.
மேம் அந்த கிரீன் கலர் நோட்டுங்களா? அந்த பிங்க் கலர் மாரி இருக்குமே அதுங்களாங்க மேம்?
எது வேணாலும் போடும்.
நன்றிங்க மேம்.
Thank you.
Ma'am அந்த நிலத்துல வந்து நவதானியங்கள் வந்து ஈசானிய மூலையில போட சொன்னீங்கல்ல, அது என்னைக்கு ஏதாவது போடணும் அப்படி ஏதாவது கணக்கு இருக்குங்களா?
உங்க ஜென்ம நட்சத்திர நாள் போடும். யாரு பேர்ல நிலம் இருக்குதோ அவங்க ஜென்ம நட்சத்திர நாள் போடணும்.
நன்றிங்க ma'am.
Thank you.
Thank you ma'am. So வேற யாராவது டவுட்ஸ் கேக்குறீங்களா? ஆர்கே சத்யா மேடம் பேசுங்க மேடம்.
மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கங்க.
மேடம் நான் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்க
டீச்சருக்கு தாங்க மேம். அதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்க மேடம்?
சரிங்க.
படிச்சுட்டு தான் இருக்கேங்க.
நான் இந்த வீடியோ மாதிரி பாருங்க, 48 நாள் எருக்கஞ்செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கிறேன்.
என்னங்க மேடம் 48 நாளைக்குங்க?
48 நாள் எருக்கலாஞ்செடிக்கு தன் காலையில சூரிய ஓரையில ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளும் காலண்டர்ல எப்ப சூரிய ஓரை வருதுன்னு பார்த்துட்டு அந்த நேரத்துல எருக்கலாஞ்செடிக்கு தண்ணி ஊற்றணும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டுங்களாங்க மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிங்க.
எருக்கஞ்செடி.
ஒவ்வொரு நாளும் காலண்டர் பின்னாடி சைடு பாத்தீங்கன்னா சூரிய ஓரைன்னு இருக்கும்.
சரிங்க.
அந்த ஓரை நேரத்துல ஏதோ ஒரு நேரத்துல தண்ணி ஊத்தணும்.
ஓகே ஓகேங்க மேம். மேடம் அது நம்ம செடி வச்சு வளர்த்தி தண்ணி ஊத்தலாங்களா இல்லை எப்படிங்க மேடம்?
இல்ல இல்ல, ரோட்டோரம் செடியும் வச்சு வீட்டுல வளர்த்தக்கூடாது. வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமேன்னு ஒரு பாட்டு இருக்குது. வீட்டுல இருக்கலாம் செடி வளர்த்தக்கூடாது, ரோட்டோரங்கள்ல இருக்கும்.
சரி.
வீட்டுல ஏதோ.
ஓகே ஓகேங்க madam. Okay, thank you madam. வாழ்க வளமுடன்.
தேங்க்யூங்க, நன்றிங்க.
மேம் எது எடுத்தாலும் காரிய தடை இருக்கு. எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் சக்சஸ் பண்ண முடியல. ஒரு சாதாரண பிசினஸா இருந்தாலும் சரி, இல்ல பிசினஸ் பத்தி பேச போலாம்னாலும் சரி, 2 தடவை பேசுறாங்க. பட் தேர்ட் டைம் அது அப்படியே க்ளோஸ் ஆயிடுது. எல்லா ஈவெண்ட்டும் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு என்னங்க மேம் பண்ணணும்?
நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயில் போய் சிதர்காய் போட்டு, எந்த பிரச்சனை எதுக்காக போனாலும் சிதர்காய் போட்டுட்டு போங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அப்படி செய்யறதாங்க மேம்? இல்ல ஒவ்வொரு காரியத்துக்கு போக்குள்ளயும் அந்த மாதிரி செய்யலாங்களா?
காரியத்துக்கு போகும்போது பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஜென்ம நட்சத்திர நாள் போட்டுருங்க, சிதர்காய் போட்டுருங்க.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்க.
சோ நெக்ஸ்ட் யாராவது டவுட்ஸ் கேக்குறீங்களா? சசிகலா மனோஜ் மேம் நீங்க பேசுங்க.
நான் கேட்கிறேன் மேடம். சௌமியா மேடம்.
பேசுங்க சார். அதுக்கு அடுத்து சசிகலா மேம் கிட்ட கேட்டுக்கலாம். பேசுங்க சார்.
ஆமா மேடம், நான் தான் பேசணும். கோசலா மேடம். மேடம், இப்ப பசங்க பேச்சு கேட்கறதுக்கு என்ன மேடம் பண்ணணும்?
சொல்லுங்க.
பசங்க பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்களே.
பசங்களுக்கு வயசு என்னாச்சுங்க?
இப்ப பசங்க வந்து 30 வயசு ஆயிடுச்சு மேடம் எல்லாருக்கும்.
சரி, இப்போ ஒண்ணு பண்ணலாங்க. இப்ப வந்து நம்ம பசங்க பேச்சு கேட்கலையோ, நம்ம எதிரிகள் இந்த பரிகாரத்தை நானே சொல்லான் இருந்து நீங்க பண்ணிட்டீங்க. நம்ம பசங்களாகட்டும், நம்ம நண்பர்களாகட்டும், நம்ம எதிரிகள் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா, நம்ம மானசீகமா அவங்க நம்ம அவங்களுக்கு தெரியக்கூடாது.
பாத்தீங்களா?
நம்ம மானசீகமா இப்ப உங்களோட நேம் என்னங்க?
என் பேர் கோபாலகிருஷ்ணன்.
இப்ப நான் கோபாலகிருஷ்ணனே வச்சுக்கலாம். இப்ப கோபாலகிருஷ்ணன் தான் உங்களோட ஃப்ரெண்டு பையன் நினைச்சிட்டு நைட்டு வந்து ஒரு அவங்க ஒரு 8 மணிக்கு மேல அவங்களுக்கு பாத பூஜை பண்ற மாதிரி நம்ம மானசீகமா பாத பூஜை பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது அவங்க வந்து நம்மளுக்கு லயப்பட்டுருவாங்க.
சொந்த பையனுக்கு எப்படி மேடம் பாத பூஜை பண்ண முடியும்?
நீங்க பண்ண வேண்டாங்க, மானசீகமா செய்யலாம்.
சரி சரி, ஓகே ஓகே.
அப்புறம் இல்லைன்னா அவங்க பேரை சொல்லி வசி வசின்னு சொல்லணும்.
சரி மேடம், நல்ல பரிகாரம் மேடம் இது. இதுக்கு எதுவும் கோயில் பரிகாரம் எதுவும் இல்லையா?
நன்றிங்க. பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்கறதுக்கு பழனி முருகனை போய் கும்பிட்டுவாங்க.
சரி மேடம், இதுக்கு நான் தப்பா.
ஏன்னா அவரே சொன்ன பேச்சு கேட்காதவர், அதனால அவருக்கு கும்பிட்டா சக்சஸ் ஆகும்.
சரி மேடம், இதுல வந்து ஒரு பரிகாரம் ஒருத்தர் சொல்லியிருக்காரு மேடம்.
சொல்லுங்க.
அவங்களுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டு கழட்டி போடுறாங்கல்ல துவைக்கிறதுக்காக, அந்த அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த புள்ள என் பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு அதை தோச்சு புழியாம உணர்த்திடணுமா.
ம்.
இப்படி புழியாம உணர்த்த உணர்த்த அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்களாம். இப்படி ஒரு பரிகாரம் ஒருத்தர், இது ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க ஒருத்தர் இது மாதிரி.
அது எனக்கு தெரியலங்க சார், எனக்கு தெரியல. சரி, அப்ப அது செஞ்சு பாருங்க.
அதை செஞ்சு பார்த்தா சக்சஸ் ஆகல. அதுதான் உங்களை கேட்டேன்.
அப்படிங்களா? நீங்க உங்க பையனுக்கு சாப்பாடு ஊட்டி கொடுங்க. உங்க கையில பிணைஞ்சு சாப்பாடு ஊட்டி கொடுங்க. சாப்பாடு ஊட்டும் போது நம்ம மேல.
சரி மேடம், சரி madam, thank you madam, thank you.
Thank you.
Thank you Gopi sir. Next Sasikala Manoj ma'am, நீங்க பேசுங்க.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்மா.
இன்னைக்கு கல்வித்துறையில இருக்கக்கூடிய பல இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இந்த நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு நடுவுல நம்ம இந்த துறையை நீங்க சிறப்பா தேர்ந்தெடுத்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தரா இருந்து நீங்க நல்ல பரிகாரங்கள், சூட்சும பரிகாரங்கள், தாந்திரீகங்கள் எல்லாத்தையுமே சொல்லி தர்றீங்க. எங்களுக்கு ஒரு பக்க பலமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி நாங்களும் நிறைய பரிகாரங்களையும் ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
நன்றிம்மா. Thank you.
அதுல சக்சஸும் ஆயிருக்கோம்.
ம்.
இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, நாங்க வந்து குழந்தையின்மை பிரச்சனையில இருக்கோம். அதுக்காக நாங்க நீங்க சொன்ன பல பரிகாரங்களையும் செஞ்சிருக்கோம். நாங்களும் தனியா வேற வேற ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரங்களையும் செஞ்சிருக்கோம். நாங்க இப்ப வந்து அடுத்து IVF மாதிரியான ட்ரீட்மெண்ட்ல இறங்கியிருக்கோம்.
சரிடா.
அதுல வந்து ஒரு 50% ஒர்க் வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஆமாம்மா. சரிம்மா.
மீதி ஒரு 50% வேலை தான் இருக்குது. அதுல வந்து நடுவுல ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு இருந்தது.
ம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் அகலுது. இனி அடுத்து வந்து எங்களுக்கு அது ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே சக்சஸ் ஆகுற மாதிரி இருக்கணுங்கிறது எல்லாருடைய ஆசை. அதுல எந்த ஒரு தடங்களும் வராம நல்லபடியா முடியறதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரிக பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
ம்.
செயற்கை கருத்தரிப்பு முறைக்கான தாந்திரிக பரிகாரம்னு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க.
அதான் சாமி, பழனி போயிட்டு வர சொன்னேன் நானு. பழனி.
சரிங்க டீச்சர். அந்த தூண் பரிகாரம்.
அந்த பழனி போய் நான் சொன்னேன்லடா முந்தா நேத்துக்கு நீ பேசும்போது சொன்ன, பழனி போயிட்டு வந்துடலாம். ரெண்டாவது இடையில வந்து இங்க ஜிஹெச்ல போய் பிரசவ வார்டு போய் அந்த பாலும் பிஸ்கட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
சரி. சரிங்க டீச்சர். சரி சரி சரிங்க.
ஏன்டா?
ரொம்ப நன்றி. அவ்வளவுதான். இது மட்டும்தான் எங்களுக்கான பிரச்சனை.
சரிடா, சரி. Thank you.
Thank you teacher. Thank you.
Thank you.
Thank you Sasikala ma'am. So ஃபர்தரா வேற யாராவது டவுட் கேக்குறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இன்னும் அம்மா வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்க அவங்க கிட்ட கேக்குறப்பதான் அது அடுத்தவங்களுக்கும் கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இல்லாட்டியும் நீங்க வேற ஏதாவது ஒரு இது கேக்குறப்ப இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம பாக்குறப்போ இல்ல லைக் லேட்டரா கேக்குறப்போ கண்டிப்பா வந்து அவங்க அந்த அது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பிரச்சனையா இருந்தா அதுக்குண்டான தீர்வா கூட அது இருக்கும். ஏன்னா பெரிய பரிகாரம் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் வந்து நம்மனால வந்து இல்ல மேபி நம்ம லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்ய முடியாம இருக்கலாம். பட் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் கண்டிப்பா எளிய முறையில எல்லாருமே செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். ஆதிலட்சுமி மேம், நீங்க எதுவும் பேசுறீங்களா?
ஆமா மேம், ஒரு டவுட் கேட்கலான்ட்டு.
இல்லைங்க மேடம், கேளுங்க கேளுங்க.
மேம், எங்க பொண்ணுக்கு வந்து கடக லக்னம் மேம். கன்னி லக்னத்து கன்னில வந்து செவ்வாய் வந்து அஸ்தங்கமா இருக்கு. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
எத்தனை டிகிரில அஸ்தங்கம் ஆகுது?
கரெக்டா தெரியலங்க மேம். ஆனா அஸ்தங்கம்ன்ட்டு இது ஜாதகத்துல போட்டிருக்கு, அது வச்சுதான்.
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நிகழ்ச்சி முடிவுல வந்து சகோதரி வந்து என்னோட எண் கொடுப்பாங்க. நீங்க தனிப்பட்ட முறையில என்னை கூப்பிடுங்க.
சரிங்க.
நான் எத்தனை டிகிரில அஸ்தங்கம் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான பரிகாரம் பார்க்கிறேன்.
சரிங்க.
சரி,
நன்றிங்க.
நன்றிங்க.
Thank you ma'am.
நெக்ஸ்ட் ஏதாவது கேக்குறீங்களா? சீதா மேடம், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, பேசுங்க மேடம்.
வணக்கம் மேடம். ரொம்ப நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாம்.
வணக்கம் மேடம்.
இப்போ காசி ஜாதகம் அப்படின்றது வந்து நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் மேடம் காசி ஜாதகத்துக்கு?
காசி போயிட்டு வரணுங்க. இதுக்கு முன்னாடி நான் தீர்த்த யாத்திரை சொன்னேன் இல்லையா?
ஆமா.
திருப்பூர் கோவை மாடல 3 கோயில் இருந்துங்க. மறுபடியும் இந்த பதிவு வந்து யூடியூப்ல வரும், அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த தீர்த்த யாத்திரை போறது வந்து காசி போறதுக்கு சமம்.
சரிங்க.
அது வந்து நம்ம காசி போக முடியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. வீட்ல இருந்து வேற எதுவும் பரிகாரம் ஏதாவது அது வரைக்கும் போற வரைக்கும் எதுவும் செஞ்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா பரிகாரங்கள்?
இல்லைங்க,
இல்ல. ஓ, அது போயிட்டு வந்தாதான் கல்யாணத்தை தடை நீங்கி திருமணம் ஆகும் அப்படிதானே மேடம்?
அப்படி இல்லைங்களே.
ஆ. காசி ஜாதகம்ன்றதாலே கல்யாணம் தள்ளி போகுது.
அவங்க ஜோதி
காசிக்கு போயிட்டு வந்து அந்த பரிகாரம் செஞ்சாதான் திருமணம் இதுவாகும், கூடி வரும்ன்ற மாதிரி சொல்.
அது வந்து நம்மளோட கொடுப்பினை எப்படியோ நம்மளோட தசாபுத்தி கோச்சாரம் எல்லாம் ஒத்து வந்து, கொடுப்பினை தசாபுத்தி கோச்சாரம் இதெல்லாம் ஒத்து வந்துச்சுன்னா காசி போகாமையே திருமணம் ஆகும்.
ஓகேங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே. நான் அந்த தீர்த்த யாத்திரை பார்த்துட்டு நான் அது மாதிரி செஞ்சுக்கிறேன். சரிங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுறேம்மா.
ஓ, சென்னையில இருந்து பேசுறேங்க. ஓகே, அப்ப இங்க வர முடியாது.
ஆ, சரி வந்து பார்த்துக்கிறேன். ஓகே. தேங்க்யூம்மா.
Okay, thank you, thank you.
Ma'am இது யூடியூப் சேனல்ல வருங்களா?
கண்டிப்பா வரும்.
சேனலுங்க மேம்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
மேடம் நான் அதை இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவில வந்து ஒவ்வொரு வாரத்தின் வார வார ஆரவாரம் நிகழ்ச்சியும் நமக்கு லைவ் ரெக்கார்டட் செஷன்னால எப்பவுமே இருக்கும்.
நன்றி.
சோ அதனால நீங்க இப்போ உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்க அம்மா சொன்ன நோட்ஸ் எல்லாம் வந்து நீங்க மறுபடியும் வீடியோ பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு இப்ப அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்பர் கொடுப்பாங்க. நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி என்ன உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க பேசிக்கலாம். இல்ல ஏதாவது நோட்ஸ் இருக்கிறதுனால நீங்க எடுத்துக்கலாமா. ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவில நீங்க போய் பார்க்கணும்.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
ஓகே
சௌமியா மேடம், நீங்க இது 5ஆம் தேதி வருவீங்களா? ஜூலை 5 பாண்டிச்சேரி.
சார், கண்டிப்பாங்க சார்.
சரி மேடம்.
ஓகே, சோ வேற யாராவது டவுட் கேக்குறீங்களா? அம்மா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், எங்க இருக்கீங்க, என்ன உங்க தகவல்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்கம்மா எல்லாருக்கும்.
என்னோட பேர் கோசலா தேவிங்க. நான் பொள்ளாச்சி இருக்கேன். என்னோட அலைபேசி எண் வந்து 9025252814ங்க.
அம்மா நம்பர் மட்டும் இன்னொரு முறை சொல்லிருங்கம்மா.
9025252814.
வேற யாராவது அம்மா கிட்ட டவுட்ஸ் கேக்குறீங்களா? அவங்க கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்டாங்க. நம்ம நிகழ்ச்சி நிறைவு பண்ணிக்கலாங்களா?
அம்மா நிகழ்ச்சி நிறைவு பண்ணிக்கலாங்களாமா கோசலாமா?
சரிம்மா. எனக்கு இந்த வாய்ப்பை தந்த எனது குருநாதர் MKR அவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்க.
நன்றி மேடம்.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி கோசலாமா.
நன்றிங்கம்மா.
ஆக்சுவலி உண்மையிலே வந்து நீங்க முதல் முதல்ல வார வாரத்துல பேசியிருந்தாலும் வித்தியாசமான தலைப்புல பேசியிருந்தாலும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எங்களுக்கு என்ன விஷயம் கொடுக்கணுமோ அதை வந்து அற்புதமா கொடுத்து இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு அற்புதமாக 211வது வார வாரம் ஆரவாரம் நிகழ்ச்சியை முடித்து கொடுத்தமைக்காக திருமதி கோசலாதேவி அம்மா அவர்களுக்கு தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் மற்றும் எங்களது குருநாதருமான டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜு ஐயா அவர்களின் சார்பாக இருக்கரம் கூப்பி மகிழ்ச்சியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம ஒவ்வொரு வார வார ஆரவாரத்தில் இறுதியில் சொல்ற ஒரே அதே விஷயமும் இன்னைக்கும் நான் ஷேர் பண்ண விரும்புறேன்.
நன்றி.
எஸ், 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் ஆண்டு விழால எங்க குருநாதர் டாக்டர் MKR உடைய 10 ஆண்டு கால ஆய்விற்கு பிறகு நம்ம DSJV application ஒண்ணு லான்ச் பண்ணி அதை வந்து நம்ம ஃபீல்டுல விட்டு நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதை நிறைய பேர் இப்ப வந்து இந்த 2 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா மோர் தென் 500 பர்சன்ட் மேல சக்சஸ்ஃபுல்லா வாங்கி ரெனியூ பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய நம்ம ஆரம்பத்துல கொடுத்ததை விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப் கம்ப்ளீட்லி ஒரு ஃபர்னிஷ்டு ஆப்பா பயங்கர நிறைய அப்டேட்ஸோட போயிட்டு இருக்கு. லேட்டஸ்டா கூட பாத்தீங்க அப்படின்னா சுகப்புள்ளி, அதிர்ஷ்ட புள்ளி, குபேர புள்ளி, துரதிருஷ்ட புள்ளி, தலைவிதி புள்ளின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஐயா கொடுத்துட்டாரு. அடுத்து உபகிரகத்தோட அப்டேட் வரப்போகுது, வாஸ்து வரப்போகுது, பிருகுநந்தி நாடி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீக்கெண்ட்ல வந்து உங்களுக்கு அந்த அப்டேட் வரப்போகுது. இன்னும் இன்னும் ஒரு ஆப்ல பாத்தீங்கன்னா பிறப்பு ஜாதகம், திருமண பொருத்தம், ஒரு ஜாதகர் ஒரு ஜோதிடருக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் தேவையோ அனைத்து விஷயங்களுமே அங்க இருக்கு. ஜாமக்கோள் பிரசன்னம் இருக்குங்க. அது இல்லாம இதர பிரசனங்களான லக்ன பிரசனம், கடிகார பிரசனம், பாத பிரசனம், ஹோர பிரசனம்னு அது இல்லாம தனியா இதர பிரசனங்கள் இருக்கு. 27 வகையான பிரசனங்கள் இருக்கு. அது எல்லாமே வந்து ஒன்னொன்னா ஐயா இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான அப்ளிகேஷனா தான் இருக்கும். உங்களுக்கு அதுக்குண்டான அப்ளிகேஷன் காஸ்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெரிய விஷயமா இல்லைங்க, எல்லாமே அஃபோர்டபுளா தான் இருக்கு. சோ அது எவ்வளவுதான் அதனுடைய காஸ்ட் அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆர்வமா இருக்கும். ஒவ்வொரு வாரமே நான் சொல்றது வந்து நீங்க அதுக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டிய பர்சன் வேற யாரும் இல்லை, நான் தான். என்னுடைய பெயர் சௌமியா. என்னோட கான்டாக்ட் நம்பர் 730-573-1547, 730-573-1547. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் கால் பண்ணுங்க, ஆர் எல்ஸ் வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் போடுங்க. நான் ஆப்போட டெமோ வீடியோ, அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, காஸ்ட் என்ன, எந்த அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணும், இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட்டா எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே உங்களுக்கு டெம்ப்ளேட்டா ஷேர் பண்ணிடுவேன். டீடைல்ஸ் எல்லாம் நீங்க அதை கோ த்ரூ பண்ணிட்டு ஒன்ஸ் ஓகே அப்படின்னா நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணா நாங்க அடுத்த ஒரு 10-15 மினிட்ஸ்ல உங்களுக்கு இது ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆப்புக்குன்னு வந்து ஒரு செப்பரேட்டா ஒரு ஸ்பெஷல் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி அதுல வந்து ஆப் பர்ச்சேஸ் பண்றவங்களை ஜாயின் பண்ணி நீங்க யூஸ் பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருக்கா, சஜஷன்ஸ் இருக்கா, இல்ல புது ஐடியா ஏதாவது இருக்கா அப்படிங்கறதையும் welcome பண்ணிட்டு, பிளஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலும் அவங்க ஏதாவது எரர் பிரச்சனை ஏதாவது ஸ்கிரீன்ஷாட் போட்டாலும் நம்ம இமீடியட்டா வந்து பண்ணி கொடுத்துறோம். 24/7 டைம்னு சொல்றோம். பட் ஆனா மேக்ஸிமம் இது வரைக்கும் நாங்க லேட்டா அப்டேட் பண்ணதுங்கிறது 3 ஹவர்ஸ் தான். 3 ஹவருக்கு மேல நாங்க எந்த எரரையும் அக்னாலேஜ் பண்ணாம விட்டதே கிடையாது. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா அந்த பரிகாரங்கள்லாம் முக்கியமா பாத்தீங்கன்னா திதி சூன்யம், யோகி, அவயோகி, முடக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பரிகார வழிபாடுகளோட நம்ம கொடுத்துடுறோம். அது வந்து ரொம்ப ஒரு நீங்க கால்குலேட் பண்ணியோ பரிகாரத்துக்குன்னு ஒரு விஷயம் ஒரு புக்கையோ வேற ஏதாவது நீங்க சர்ச் பண்ணணும், தேடணும், நெட்ல பாக்கணும், ஆன்லைன்ல பாக்கணும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த முடக்கு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் அது எந்த நட்சத்திரத்துல விழுகுது, அதுக்குண்டான பரிகார ஸ்தலம் எது, எப்படி போகணும், அது எங்க இருக்குங்கிற கூகுள் மேப்போட நம்ம கொடுத்துடுறோம். சோ அதனால நீங்க எதுவுமே வரி பண்ணி அந்த கூகுள் மேப்பை கிளிக் பண்ணி அப்படியே ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா நீங்க இருக்க லொகேஷன்ல இருந்து அந்த பரிகார கோயிலுக்கு அதே கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்க பிரத்யேகமா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எந்த மாற்றம் இல்ல. இது ஏன் ஒவ்வொரு வாரத்திலயுமே இவ்ளோ எக்ஸ்பிளைன்டா இந்த ஆப்பை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நிச்சயமா வந்து ஒரு மார்க்கெட்டிங் நோக்கத்தோடயோ சேல் பெர்ஸ்பெக்டிவ்லயோ கிடையவே கிடையாதுங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து விளம்பரப்படுத்துறது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம், மணிகண்டராஜ் ஐயாவுடைய நோக்கம் வந்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அதை பார்த்து பயன்பெறணும். நீங்க அதை பர்ச்சேஸ் பண்றப்ப அதன் மூலமா நீங்க ஜாதகம் சொல்லி அது ஒரு ஜோதிடரா இருந்தா உங்களுக்கு அது ஒரு வருமானத்தை தேடித்தரும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவர் அதை கண்டுபிடிச்சு மாணவர்களும் ஜோதிடத்துறையை தேடி வரும் ஜோதிடர்களும் அதன் மூலமா பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை லான்ச் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. சோ கண்டிப்பா என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்க அதோட டீடைல்ஸ் வாங்கிக்கணும் அப்படிங்கறத ஒரு தாழ்மையுடன் நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். எஸ், சக்சஸ்ஃபுல்லி நம்ம 211வது வார வாரம் ஆர வாரம் நிகழ்ச்சி நம்ம முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த வாரம் 212வது வார வாரம் ஆர வாரம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு சிறந்த ஜோதிட ஜாம்பவானுடன் அற்புதமான தலைப்பில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சௌமியா, தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் தொகுப்பாளினி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நன்றி கோசலா தேவி அம்மா, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.